எங்க குத்த முடியல. Beam beam.
மனுஷனா நீங்க வாங்க.
ஓ
ஆமா, தன் வருகை அவன் யாருன்னு பேசுவது?
அஜித் அஜித்.
அசிதா. அடியா அம்மாவை பண்ணது என்ன? கண்ணே சாவித்திரி என்ன?
சாவித்திரி எங்க யாரு?
தேவடிய பத்த பையா இங்க வாங்க.
ஓ
இப்படி அழகா வளவல்ல செழு செல்லும் பல தண்டாட்டம் வெள்ளரி பிஞ்சாட்டம் ஒடிச்சு மடியில கட்டுற மாதிரி இருக்கிறியே.
தெரியும், முன்னுக்குட்டியே சொல்லிவிட்டாங்க. ஆ ஐயோ ஆ ஐயோ, எங்க அறுப்பேத்த முண்டியாட்டுக்குதா.
உன்னை பேர் தான் நடித்தாங்க.
ஓ ஐயா ஓ ஆ என் பேரா?
உன்னை பேர் தான் என்ன? எங்கடா கை வச்சு கையை கடை வச்சு கையை கடை வச்சிருக்கிற கையை கடை வச்சிருக்கிற.
ஐயோ கையை விடு முஞ்ச. ஐயோ உன் கையை விடு. ஓ ஐயா ஐயோ அண்ணா ஒரு நாலு பேர் வாங்கினா தூக்கி போட்டு ஓத்த முடியல.
பாருங்க, அழகா இருக்கிறியே.
ஆ என் பேரா?
உன்னை பேர் தான் என்ன?
என் பேரு கையில் நீ வாராயா.
என்ன பேரு?
என் பேரு கரண்டி.
உன் பேரு கரி.
கரண்டி கரண்டி
கரி
கரண்டி. நீ செவிட்டு புண்ட.
கரிப்பா
ஓ கறி இல்லை,
கரண்டி.
நீ எனக்கு பொண்டாட்டி ஆட்டம், நான் உனக்கு புருஷன் ஆட்டம்.
ஆமா, கைய கடை வைக்கிற தேவடிய பையா. கைய குண்டு ரெண்டு காண போய் தேவடிய பத்த பையனே. இந்த வாங்க
மண்ணு திங்கிற உடம்பு யார் தின்னா என்ன?
பாடி கோச்சு கதிரி.
ஓ ஆ
ஆ சொல்லு சொல்லு. ஆ பரவாயில்ல, கையை எங்க வச்சிருக்கணும் தேவடிய பத்த கையை எங்க வச்சிருக்க பரவாயில்ல. ஆயா ஒருத்தர் கேட்கறதுக்கு ஆளு இந்த கோமலை ஒருத்தர் கல் எடுத்துட மாட்டீங்களா?
இவளே இழுத்து இழுத்து வைக்கிறான்.
என்ன பண்ணிட்டுக்கிறான் தேவடிய பையன்? வாடிங்க கோவிச்சு கதிரி வாடி.
ராஜா காசு கொடுக்குறாங்க.
முத்து போலக்கே போயா. என்ன பண்ணிக்கிற?
அதான் உங்க ரெண்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேயாட்டம் வந்ததுனால பழக்கம்.
சோ அப்பா சிவா சிவா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
வாங்க.
ஓ ஆ சரி செல்லம் செல்லம்.
உடைய பேரு செல்லம். செல்லம் இவ்வளவு அழகா இருக்கிறியே.
ஆ நீ கையை விடாயா.
பெண்களை பத்தி ரசிக்க தெரியுமா?
ஆ ஆ எல்லாம் இவங்க எச்சரிக்கைப்படுத்திட்டாங்க.
பெண்களை பத்தி ரசிக்க தெரியுமா? ரசிக்க தெரியுமா?
ஆ நல்லா பாடுவேன்.
நசுக்கிறதா தேவடிய பத்த பையா.
ஆ
ரசிக்கிறது ஓயாளத்து போய் நசுக்கு நாளைக்கு வீட்டுல நல்லா ஒரு சினிமா பாட்டு பாடுறீ.
ஆ ஓ பாடு, ஓ ஆடல் பாடு.
ஆமா ஆமா தெரியும்.
என்னை விட எங்கள் அண்ணன் சூப்பராக பாடுவார்.
அதாரு என்ன சொல்ற?
ஆ வேணாம்
போச்சு. என்னங்கடா தாயலி
ஐயோ
அருமையா போச்சு. இதுக்கு தான் விட்டு ஐயா.
சாடா கழிச்சு தேவடியா பையா. மீன்காரனுக்கு கொடுத்துட்டு வந்துருப்பாட்டுக்குது.
ஏடா தாயலி, நீ பாடுறானே, ஏன்னா என்ன கூட பாட்டு பாடுங்கிற
அண்ணா இன்னைக்கு தம்பிக்கு
இங்க வந்து வா. நீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற ஒரு சின்ன சினிமா பாட்டு பாடணும் பாடணும்.
ஒன்றும் இல்லை. உங்க செட்டில் போய் கோமாளிக்கு போடுறதோ சரி, அந்த பாடிக்கே கால் எடுத்து வைக்கிறதில்ல. ஏன் இப்படியாவது சாட்டை நீட்டி வாங்கணும்னு இதான மேசி ஓட்டிக்கிட்டு சோறாக்கி ஆடி சோறு பகுத்தாளுக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ஏய் வாங்க. பாட்டு தெரியாதவங்க வந்தியா நீ?
ஐயா ஐயா பாடுறேன் பாடுறேன்.
இல்ல பாட்டு தெரி பாட்டே தெரியாதவங்க வந்தியா? பாட்டு கூட்டு வந்த ஏட்டா பாட்டு கூட
அங்க ஓப்பனா போச்சு, அங்க ஓப்பனா போச்சு.
இல்ல பாட்டு தான் உங்க கூட்டு வந்த. நான் அது அடுத்த புண்டை வாயினா எப்படி தெரியும்? என்ன வாங்க, தெரியுமா தெரியாதுடா?
ஐயோ தொண்டை நீங்க ஃபெயிலியர் ஆகி போச்சு ஐயா.
பாடு, ஒரு பாட்டு பாடு.
ஓ ஒரே ஒரு பாட்டு. ஐயோ தொண்டை வர ஃபெயில் ஆகி போச்சு.
இல்லைன்னா டி எம் சவுந்தரராஜன் தான்.
ஏ ஆளிர டியூட்டி அழகு கண்ணாடி, ஆளிர டியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி என் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் பேரளவி போட்டு வந்த சூப்பர் மேனடி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் பேரளவி போட்டு வந்த சூப்பர் மேனடி.
ஐயோ பாடி பாடி தொங்க நல்லா இருக்குது.
மறந்து போயிருவேன் மறந்து போயிருவேன். கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாரடி, நான் கோழி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாரடி, நான் கோழி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி.
அப்புறம்
ஏ பல்ட்டி எடுப்பண்டி புடவை புடிச்சு கொடுப்பண்டி.
எங்கடா குடி நான் அது பையா ஏண்டா அந்த மாதிரி பொம்பளை டச்சு நடப்பியா?
இன்னொன்னு மட்டும்
போடா போடா போடா.
ஐயோ
ஏண்டா
யாரு என்னன்னு தெரியாது, நீ புடு.
ஏதோ நல்ல பையன் நினைச்சு ஏடா ஒரு பாட்டு பாடுறா. எங்கடா பாட்டு பாட்டுக்கிற நீ? என்ன பாட்டு பாடுற?
தெரியாத நீங்க மாட்டிக்கிட்ட.
பாடி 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 கோச்சிக்காத.
என்னைக்கு தானே புதுச்சு, நான் இதுக்கு மேல கண்டுக்கிற கொடுக்க.
போனால் போகட்டும். என் பக்கத்துல இருப்பனா உன் பேர் செல்லம்.
சரி சரி சொல்லு பிள்ளை.
செல்லம் இல்லையா? ஒரு சிரா இந்திற்கு தங்களோ கண்ணீர்கள் அஞ்சோ பஞ்சமான காவிங்களை கட்டுவந்தாகிலும் அபாஷமனா சித்து ஆசைன்னு மணி அடித்து ஓசைன்னு போஸ் செய்து இந்த கூடியிருக்கும் பெரியவருடைய திருவடி திருநாமங்களை என் சிறமையில் கொண்டே வணக்கம்.
சரிங்க. ஆ சரி. ஆ ஆ ஆ
இந்த நாடகம் யாரால் கூட்டப்பட்டது?
ஆ வேண்டுதலை கூத்துங்க.
அதாரு
நம்ம ஏன் நாயோ
இன்னியா அம்மத்தனை வச்சு ஆவி பிடிச்சது போயிரு. இன்னும் எங்க கூத்து விட்டுருக்குற? ஆ சொல்லு.
நம்ம ஏன் நம்ம ஏன் நாயோ போட நாயோ புலல் பிடிச்சி கட்டி போடணும்?
படுறா படி நீ படி.
நான் படிக்க தெரிஞ்சா என் பொழப்பையா இப்படி இருக்குது.
அதை பற்றி வல்ல இன்னும் மாத என்ன அவர்கள் குடும்பத்தில் அனைத்து சேர்ந்து சில நாட்களுக்கு முன்னால் வைத்த வேண்டுதலை நிற வேண்டும் என்று நிறைவேற்ற வேண்டும் என்று இன்றைய தினமாக நம்மளுக்காக ஒரு நாள் இரவு சதநாட்டி வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆமாம்.
அவன் குடும்பமும் வாழையடி வாழையாக நோயற்ற வாழ்வும் குறைவற்ற சொல்லுமாக ஆணை போல் நடையும் குதிரை போல ஓட்டமும் எலுமிச்சங்கனி எதிர்க்க நிலம் நீக்கி அந்த குடும்பமும் நாடகம் பார்க்க வந்தவர் குடும்பமும் வாழை வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று அம்மன் முனியப்பட வேண்டுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
வணக்கம்.
அது மட்டுமல்ல, என் அண்ணா பிறந்த அப்பமார்களும் என் அருமரு தாய்மகளும் என் மாமன் மைத்திரனும் என் அண்ணன் தம்பிமார்களும் என் அக்கா தாய்மார்களும் நம்மளுக்கா சில நன்கொடை அளித்தார்கள்.
ஓ ஆ தாய்மார்களும் ஆ சரி ஆ ஆமா.
அவங்க குடும்பம் எப்படி?
உனக்கு தான் காசு கொடுத்துறான், குழாய் மட்டும் நீயா சொல்லு.
அவங்க மாமன் மைத்திரனும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற சொல்லுமாக ஆணை போல் நடையும் குதிரை போல ஓட்டமும்.
ஆ ஆ சரி ஆ ஆ ஓ
அம்மா திருப்பதி வெங்கடாசலபதி கோரம் எப்படி வளர்ந்து வருகிறதோ என் குடும்ப வளர் நம்ம ராமரி பிரார்த்திக்கிறேன்.
ஆ
வணக்கம். நான் யாருன்னு சொல்லவா?
சொல்லும்மா.
ம் அம்மா நான் பருவாண்டா ராஜன் பேட்டேன், நான் பரமசி வணக்கட்டேன். அம்மா நான் பார்வதி என்று பாதி நானே என் பேரோ சத்தியமா பார்வதி.
சரி சரி.
அம்மா வந்து
ஆயா, உன்னை கேட்டா தான் இந்த பதிலுக்கு விளக்கம் வரும்.
என்ன என்னது?
எனக்கு ஒரு சந்தேகம்.
கேளு கேளு.
உனக்கு என்ன சந்தையில ஏக்கம்?
இந்த பொம்பளைங்களை மட்டும் ரெண்டு முட்டுக்காயில முட்டிட்டு இருக்குது இல்ல, அது ஏன் எங்களுக்குல இல்ல?
ஆ அடி பைத்தியக்காரி, இது ஆண்களுக்கு இருக்காது, பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கும்.
ஓ ஆ ஆம்பளைக்கு இருக்காதா?
ஆமா ஆமா, அது ஆண்டவனா கொடுத்தது.
பொம்பளைங்களுக்கு இருக்குமா? ஏமா இந்த பாலா போன கடவுளுக்கு எதுக்கு இவ்வளவு ஒரு கட்டணம்?
என்ன சொல்ற?
எங்க அத்தூட்டு பிள்ளை ஒரு பொம்பளை தானே?
ஆமா,
ஐயா எங்க அத்தூட்டு பிள்ளைக்கு மட்டும் ஏன் இல்லை?
இங்க வா. உங்க அத்தை பிள்ளை பெரிய வயசு என்ன?
இப்பதான் ஒன்றரை மாசம்,
செத்து போயிடுறா தாய், போய் செத்து போயிடுறா. நாட்டுல இருந்து என்ன பண்ண போறீங்களா? ஏப்பா ஒன்றரை வயசுல எங்கப்பா கொம்பு குத்தி நிற்கும்? ஏண்டா கண்ட விடு பிறந்தவையா? என்ன உங்க வீட்டுல பணம் விடுவ? ஏடா டேய் மனுஷனா நீ? எங்கடா ஒன்றரை வருஷம் கொம்பு குத்தி நிற்கும்? தக்க பதினாறு வயது ஆகணும், அதுக்கு மேல ஆரம்பமாகும்.
ஒன்றரை வயசு. ஆ அப்புறம் எங்க ஆயாளுக்கு மட்டும் டீ துணி பார்த்தா தொங்குது.
உங்க தாத்தா தூரி கட்டி விளையாண்டுருப்பான் தாயாளி, அவனை போய் கேளு.
பாத்தியா? அவனும் அப்படித்தான். அம்மா
ஓ
டீ சொல்லண்ணா.
மச்சா
என்ன புடிச்சு
மச்ச வழி வளர்ச்சி அச்சமில்லாத ரூபி பர்வத ராஜோட குமார்த்தியாகிய இவருடைய வீரம் சக்தி உமா பார்வதி.
ஆ ரூபி ஆ ஆ சக்தி உமா பார்வதி.
ம் சட்டியா
சக்தி உமா பார்வதி. ஆ
சட்டி இல்லடா, சக்தி உமா பார்வதி.
சக்தி உமா பார்வதி.
சக்தி உமா பார்வதி.
டே புரட்டுக்கு நான் கண்ணால் வரல விட்டுருவேன்.
சரி, கண்ணில் விட அந்த குழாயில் விடு.
என் பேர் சக்தி உமா பார்வதி இருந்தாலும் நான் எந்த நாட்டு ஆண்டு வருகிறேன்.
ஆ எந்த நாடு?
நான் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம் எது?
எது?
நான் ஆண்டு வரக்கூடிய நன்னகரோ, நான் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யமோ வெள்ளிங்கிரி சொல்லலாம்.
ஆ ஆ
முதல் கூட்டுக்கார சொல்லிட்டு போயிட்டேன்.
ஐயோ
எங்கள் நாடு வெள்ளிங்கிரியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
சரி. எப்படி அம்மா?
நீ எப்படி பிறந்த?
எங்க அம்மா சந்து விட்டோம், எங்க அப்பா விந்து விட்டோம், நான் வெளியே வந்துட்டேன்.
அப்புறம் இல்ல எனக்கு தெரியவே தெரியாது. இல்ல சண்டு சண்டு
நான் வரேன்.
வெளிப்போடு
நான் வரேன், நான் வரேன், நான் போ.
போ. எந்த எந்த எந்த
ஏய் எப்படியா முண்டை?
வாங்க
ஓ
தொப்பி போன போயிட்டு போதுப்பா.
வாங்க அம்மா.
ஓ
பத்து மாதம் முன்னு நாள் சுமந்து
யாரு எவருன்னு தெரியாத அடிச்சுட்டு இருக்கிற.
சரி வாடி கோவிச்சுக்காதிரி.
இந்த மொட்டை சிவா கெட்ட சிவா தெரியாது உனக்கு.
ஐயோ என்னப்பா ரொம்ப கோவப்படுறான்.
ஏங்க தலை தலை இப்படி நீவி பாரு.
என்னால முடியல கூட காலை உள்ள விட்டு ஆட்டி போடுவோம்.
என்னப்பா பண்றது அவனை? வாங்க இன்னைக்கு பேச முடியல.
ஓ சரி.
இல்ல நான்
ஆ நான் பாரு சொர் சொர்.
ஆமாம்மா பத்து மாதம் முன்னு நாள் சுமந்து உன் தாய் வீட்டில் கூட பிறந்திருக்கலாம்.
ஓ ஆ சரி.
நான் எப்படி பிறந்த தெரியுமா?
எப்படி அம்மா?
சொல்லியிருந்தா அம்மா அம்மா சத்தத்திரா அம்மா பாங்கி மாறே
ஓ
ஆமாடி அம்மா
சரி சரி.
அம்மா நாடு நல்லா பிறக்க முன்ன அம்மா பிறக்க முன்ன
ஓடி போய் பொழைச்சிக்கிற தாயலி. எப்ப இந்நேரம் ஏன் என் மானம் போயிருக்கும்டா. டேய் வேட்டியே சொல்றத சக்காரமான
தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பா.
இல்லப்பா, நான் அந்த ப- பருப்பு கொல்ல
எப்படியோ பொறுத்த பையன்
எனக்கு இன்னைக்கு சம்பளமே வேண்டாம்.
சும்மா ஒரு துளி தண்ணியாவும்.
இதை வச்சுக்கிட்டா பத்து வருஷத்துக்கு குடும்பம் ஓட்டுவேன்.
ஏய் இங்க வரமாட்ட பாரு, என் வேட்டி கட்டி விட்றான் வரமாட்டான். பாதுகாப்பு வேட்டி பிடிச்சி சட்டி வேற போல தண்ணி ஊத்திட்டு அப்படியே வந்துட்டான்.
இல்ல ஒரு பொம்பளை அன்னார் தளர்ந்து ஒருத்தன் போட்டு அமுத்தி இருக்கிறானே.
ஆமா ஆமா,
கொலகாரா கொடி வந்தேன்.
அல்ல அல்ல சேர்ந்து வந்து அல்ல சேர்ந்து வாங்கட்டான்.
இங்க வாடா, இங்க வா. ஒரு வார்த்தை என்ன கேட்டியா நீ?
ஏய் அடுத்து ஏய் இல்ல ஏய் இல்ல ஏய் இல்ல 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 உன்னை இல்ல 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 நான் இதுக்கு தானே கூப்பிட்டியா?
கேட்டியா? கேட்டியா ஒரு வார்த்தை?
ஒண்ணும் இல்ல, பையன் அருமையான பையன், பக்குவமா நடந்துக்குவா. ஆ. ஏன் டேய் இல்ல எலி, அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, எலி ஏரியால பனைமரம் சாய போகுது.
நியாயம் அறக்குறை ஒன்று தான் வச்சிருப்பா. ஏன்னா கொள்ளுக்கார காலெடுத்து தங்க வச்சுட்டு
ஏன்னா அங்க போய்
ஏன் உங்க சேட்டை தெரியாதா? ஆமாமா, ஒரு ஜான் நாலு வரைக்கும்.
வாங்க அடிக்கல வாடி.
ஆ வந்து அடிக்கூடாது. நல்லா இருந்துச்சு. இன்னொரு டைம் பண்ணலாமா?
கால் பதினாறு காலில் வச்சு போய் தெரியுமா? ஆளி முகரி மாதிரி தார் ஓட்டுற முகரி வச்சு வந்துட்டான். அம்மா ஓம் என்ற சத்தத்தினால் உருவாக்கி பிறந்த சத்தினால் என்ன?
ஓ சரி. ஆ ஓ ஓம் என்ற சத்தத்தினால்.
ஆ ஒரு ஒரு ரூபாய்க்கா?
சரி எப்படி அம்மா? எப்படி தாயா?
ஓம் என்ற சத்தத்தினால் உருவாக்கி பிறந்த சத்தினால் இந்த நாடு பிறக்கும் முன்பாகவே நாயகி பத்தினி பிறந்தவன் நான்.
ஆ எப்படி? ஆ ஓ நீங்க.
இந்த மண்ணை பிறக்கும் முன்பாகவே இந்த பெண்ணா ஹோட்டல் பிறந்தவன் நான்.
ஆ ஆ ஆ அம்மா.
அப்படி பிறந்திருந்தாலும் தங்கம் செல்லம் என்னை யார் திருமணம் செய்தார்?
ஓ யாரு?
ஓ ஆமாடி, அவரே தாண்டி, அவரே தாண்டி,
ஆ என்ன ஊன்ற? ஆ ஏ ஊ.
அவரே தாண்டி.
கேள்றா, யாரு யாருன்னு கேள்றா.
அவரு அவர் பேர் என்ன தெரியுமா?
ஓ என்ன மாட்டிக்கிட்டு இன்னைக்கு?
அவர் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
அவர் பேர் தங்கம்.
ஆ என்னயா
அவர் பேர் தான்
ஓ அத்தான் பேரா?
இவங்க புருஷன் பேர் கேட்டுக்கிட்டீங்களா?
காவேரி பையா. அப்படி இல்லடி, கணவனே கண் கண்டது நினைக்கிற பொம்பளை தன் கணவன் பேர சொல்ல மாட்டாளாம்.
ஆ சரி.
இதெல்லாம் எங்க தெரிய போகுது உனக்கு?
ஓ ஓ உன் புருஷன் பேர் சொல்றது என்ன ஏண்டி போட்டு சித்திரவதை பண்ற?
அவர் தாண்டி அம்மா, அவர் தாண்டி தங்கம்.
ஓ யா பைத்திய புண்டையா?
பையா. அம்மா அவர் யார் தெரியுமா?
ஓ யாரு?
ம்
ஓ
உண்மைதாடி ஆமடிக்குமா? ஓ
ஓ,
அங்க என்ன பண்ணிக்கிற?
எங்க மாமனுக்கு இப்ப சப்போர்ட் ட்ரைனிங் கொடுக்குறேன், இப்படிலாம் பண்ணு மாமான்னு.
ஏப்பா
அப்ப அதான் உங்க அக்கா வந்து ஒண்ணு நாயம் கட்டிக்கிட்டு இருக்கிறான்.
என்ன கை விட்டு ஆட்டிக்கிற, நீ என்ன பண்ணிக்கிற?
நான் என்ன விரிச்சு வச்சு உக்காந்துட்டு இருக்கிறேன்? அவன் காட்டிட்டு போறான், நமக்கு என்ன போகுது?
அம்மா
ஓ
என்னை மாலை தெரித்துவா.
ஆ,
ஏ வெக்கமாக்குதா தொண்டை போட்டு தரமால?
பூட் கழண்டு போச்சு, கூட காலில் ஏறி போயிரு பாரு.
மாடு சென்னையாகுது.
ஆ கீழே கீழே.
எங்கேங்க
ஆ அது
எங்க பாத்துருக்க பாத்தியா?
காலில் ஏறி போச்சு.
உனக்கு கண்ணு வரல, எங்க போயிட்டு இருந்தது பாரு.
இல்ல எங்க பாத்துருக்க பாத்தியா?
ஊத்து நெருப்பு
இல்ல எங்க பாத்துக்கிற பாத்தியா? ஏன் மேலக்காரங்க போயிட்டு சொல்றது?
மேலே கரெக்டாக தானே சொல்ல முடியும்.
புண்டா வாயின.
பாரு, சொன்னதுக்கு புண்டை வாங்கினான்.
அம்மா
சொல்லிட்டு போற.
அம்மம்மா, என்னை மாலை தெரித்த மணமகன் பேரோ, தாலி தெரித்த கணவர் பேரோ, வெள்ளிங்கிரி அன்றுளியாகிய முக்கந்தாரியாகிய பரம கடவுள் இருக்கா தெரியுமா?
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா.
யாரு? எந்த பரமை?
ஆ நம்ம பண்டிகை படமே.
அப்புறம் இங்க காலில் ஒதுக்கிறாங்கிறீங்களா? இல்ல சாராய கடை பரமை.
ஆ
அவன் நூறு ரூபா வாங்கி போயிட்டான், வர மாட்டான் போல.
அப்படியே அறுத்து வச்சுக்கிட்டு விடுவாயில ஒழுங்கா உட்காந்துட்டு. அம்மா, பரமேஸ்வரன், நந்தேஸ்வரன், உபனேஸ்வரன், வெள்ளிங்கிரி ஆண்டவர், இதெல்லாம் எங்க தெரிய போகுது உனக்கு?
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ நான் அதை தெரிஞ்ச நாயா மூவாச்சு போட்டு நான் ஆட மாட்டேன்.
அவரை திருமணம் செய்தால் உனக்கு என்ன சந்தேகம்?
ஆ அம்மா, அவரை திருமணம் செய்து உங்களுக்கு என்று புத்திர சந்தானம் ஏதோ குழந்தைங்க.
உனக்கு மூளை இருக்குது.
ஆ அப்புறம் எனக்கு மட்டும்.
திருமணம் செய்தாயே, ஏதோ புத்திரபாய்க்கு உண்டா?
ஆ ஆ
ஏமா உனக்கு இரு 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 புத்திர பாக்கம் இல்ல போது சிகரெட் குடி காய்ச்சி இருபது ரூபா வாங்கில காய்ச்சி இருபது ரூபாய் கொடு.
ஏன் வாப்பா.
கொடுத்துரு வாங்கிட்டு.
எத்தனை எத்தனை பேர் பிறந்தவங்க?
அம்மா கொஞ்சம் பணி இருக்கிறாயா?
வாயா விடு, ஆளுகிட்ட வருவியா? இல்லை என்ன முறைக்கிற? என்ன முறைக்கிற? என்ன என்ன முறைக்கிற? என்ன முறைக்கிற? என்ன முறைக்கிற?
இவன் கொண்ட மருத்துவ வெள்ளம் குடி போய் புண்டை கிழிஞ்சு போயிடும்.
அவனே வந்து வழினா மாட்டான்.
வாங்க,
ஓ
இருபது ரூபாய் தெரியா இல்லையா?
நேரங்கால தாமதமாகிறது.
சரி சரியா.
என்ன பரமக்கடவுளை திருமணம் செய்து எனக்கு இரு குழந்தைகள் இருக்கிறது.
ஆ
என்ன சார் நல்லா பாரு, என்ன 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 பண்ணு உள்ள பாரு.
என்னடா எப்படி பார்த்துருக்கிறா? என்னடா?
இல்ல இவ பிள்ளை பெத்தவளா இல்ல இவ பிள்ளை பெக்காதவளா?
அதுல டாக்டரா நீ எப்படா கண்டுபிடிப்ப?
ஆ அஞ்சு நிமிஷம் கண்டுபிடிச்சு விடுவேன். ஆ பிள்ளை பெத்தவரா இருந்தா கேரளாவில இருந்து கோசப்பாடு வருது இல்ல, அது மாதிரி வரி வரியா வரி வரியா வரி வரியாகணும்.
ஆமா, ஓஹோ,
பிள்ளை பெக்காதவரா இருந்தா சேலத்து மாமூல் எப்படி மொழு மொழுக்குது அது மாதிரி மொழு மொழுக்கணும்.
கேட்டுக்காங்க. ஆ,
உன் முகத்தை காட்டு.
எங்க போயிட்ட பாப்பா? இதுக்கு கொண்ட வாயனை கல்லெடுத்துற மாதிரி தக்காளி தால என்ன சிரிச்சுட்டு எங்க என்ன? அதனால எனக்கு இன்னும் இரு குழந்தைகள் இருக்கிறது.
ஆ இது எனக்கு எப் ஆ இது எனக்கு எப்படி?
யானை போல ஒருவன், அழகான பிள்ளை ஒருவன்.
ஆ சரி.
என்ன யானை முகம் படைத்தவன் யார்?
ஆ யார்?
யானை போல யாருக்கு பிறந்துச்சு?
ஆ ஆ ஆ ஆ
அழகான பிள்ளை யாருக்கு பிறந்துச்சு அப்படின்னு கேட்கிறியா? ஆனை போல இருக்கிறது நம்ம பூசை சுப்பிரமணிக்கிறார்ல அம்மனி மகாட்டில், அவருக்கு பிறந்துச்சு.
ஆ அவருக்கா?
ஆ, அழகான பிள்ளை யாருக்கு?
ஆ ஆ
கூத்துட்டார் மாது என்ன அவருக்கு. ரெண்டு பேரும் பொட்டுக்கிழமை சிரிப்பாங்க பாரு அப்படியே. அப்படி இரு குழந்தைகள் பெற்ற ஏய் யானை முகம் படைத்தவன் யார்?
ஆ ஆ சரி.
அவன் தான் மக விநாயகமூர்த்தி. அழகான பிள்ளை யார் தெரியுமா?
ஆ ஆ
அவன் தான் வேலவன். எந்த வேலவை?
வேலவன்
நம்ம ஓலவன்.
எந்த வேலவை? பண்ணி கிடக்க சாப்பிட்டு வச்சிருக்க இல்ல அழிஞ்சு போயிடாரா?
ஆ பின்ன என்ன வேலைவன்?
ஒத்த வேலன், ஒத்த வேலன்.
ஆ எல்லாத்துக்கும் ஒத்த வேலை தாயா.
நீ முருக கடவுள்றி.
எந்த முருகேசு?
எந்த முருகேசனா?
ஆ
அப்படி பழனிமலை முருகன்.
அட அந்த பள்ளி மலையில கோமரத்தோட உட்காந்துக்கிறானே.
பள்ளைமா மொழியிலையா?
ஆ பழனி மலை கோமரத்தோட உட்காந்துக்கிறானே.
என்னடா சொல்ற நீ? ஆ ஆமா.
ஏன் ஒரு முப்பது ரூபா போட்டு சட்டி ஒன்று வாங்கி கொடுக்குறது, இவ்வளோ காசு வாங்குறீங்களே.
அட சண்டாள, அப்- அப்படி இல்லடி, அது உன்னுடைய திருவிளையாடல் அவதாரம்.
யா. ஆ ஆ அப்போ சரி சரி.
ஆ, பொம்மக்கா வச்சேன்னு.
ஆ சரி.
அதனால நேரங்கால தாமதமாகிறது, என் சாமி பார்க்கணும்.
ஆ ஆ சரி.
போல போலாம்.
வரேன்.
ஆ.
இருபதாயிரம்.